Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் 16வது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக சங்கீதம் 9வது அதிகாரம் 18வது வசனத்தில், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. ஆமாங்க, கர்த்தர் உங்களை ஒரு நாளும் மறக்கறதில்லை, உங்களுடைய நம்பிக்கையும் கெட்டு போகாதான். என்ன காரியம், என்ன நம்பிக்கை, இதனால கர்த்தர் நம்மளை மறக்கிறது இல்லை, எந்த காரியத்தை மறக்கிறது இல்லை அப்படின்னு நீங்க யோசிச்சீங்களா? இதே சங்கீதம் 9:12 சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார். நம்மளுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கூட அவர் மறக்காத தேவன்ங்க. அதான் சங்கீதம் 107:41 வாசிக்கிறோம்ல, எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். நீங்க ஒருவேளை எளிமையான நிலைமையில, எல்லாராலும் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கலாம். கர்த்தர் உங்களை ஒரு நாளும் மறக்கிறது இல்லை. கர்த்தர் உங்களுடைய கூப்பிடுதலை மறக்காத கர்த்தர். அவர் உங்க வம்சங்களை மந்தையை போலாக்குகிற கர்த்தர். இந்த காரியத்தை இன்னைக்கு நீங்க அறிக்கை செய்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, சங்கீதம் 9:18 சொன்னது போல எளியவனை மறக்காத கர்த்தர், சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை கெட்டுப்போகாதபடி ஆசீர்வதிக்கிற கர்த்தர், கண்ணீரோடு கற்பத்தின் கனி ஆசீர்வாதத்திற்காக, குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க மறவாமல் நினைவு கூர்ந்து நீங்க ஆசீர்வதிங்க. அவங்க வம்சங்களை மந்தையை போலாக்குங்க, உயர்ந்த அடைக்கலத்துல எடுத்து நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.